அண்ணன்மார் சாமியுடைய வீர வரலாற்று காவியம், பொன்னர் சங்கர் என்று சொல்லக்கூடிய அண்ணன்மாருடைய வீர வரலாற்று காவியத்தை உடுக்கை இசை பாடல் வழியாக நாங்கள் பாடிக்கிட்டு வரோங்க. நான் ஒரு கிராமத்துக்கு போனாங்க அப்படின்னா ஒரு 48 நாட்கள் இந்த அண்ணன்மாருடைய பாரதத்தை படிப்பாங்க. அப்படி 48 நாட்கள் ஒரு கிராமத்தில் படித்தாங்க அப்படின்னா நான் ஒரு 3 கிராமம் மட்டும் அவங்க சேகரண்ணங்குடியும் வரதராஜண்ணங்குடியும் அவங்க படிக்கிறதப்ப அவங்க கூடவே இருந்து ஒரு 3 கிராமங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவங்க கூடவே இருந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பழகிக்கிட்டேன். எனக்கு தெரியாததை அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அனைத்து மக்களும் வந்து பார்க்கும்போது நாங்கள் இதே மாதிரி உடுக்கை அடித்து அதில் பாட்டாக பாடி அந்த பாட்டு இசைக்கு தகுந்த மாதிரி ஆட்டங்கள் ஆடி இந்த கதையில் வரக்கூடிய சோகங்கள், அது மட்டும் இல்லாமல் வீரங்கள், அப்படி அது மட்டும் இல்லாமல் நகைச்சுவைகள்னு சொல்லி பல விதமாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கலைஞர்களாகி நாங்கள் நடித்து காமிப்போம்.